Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி வெண்டைக்காயை பயன்படுத்தி வெண்டைக்காய் மண்டி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஹெல்த்தியான சுவையான சமையல் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெண்டைக்காய் மண்டிக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. வெண்டைக்காய் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அதோட சேர்த்துக்குவோம். நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கங்க. இது நல்லா வதக்கிக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்துலேருந்தே கிண்டி விடுங்க. அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதக்கிட்டிங்கன்னா அந்த கொல கொழப்பு இருக்காது. வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும். அப்புறம் அந்த வளவளப்புலாம் போயிடும். இப்போ பாருங்கள், இந்த வளவளப்புலாம் இல்லை. நிறைய வெண்டைக்காய் சேர்த்துருந்தோம். இப்போ வதக்கினோன்னே வதங்கி கொஞ்சம் ஆயிடுச்சு. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ 20 சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம்.
ஒரு மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. கருவேப்பிலை 2 கொத்து போட்டுங்க. 20 பல்லு பூண்டை தட்டி சேர்த்துங்க. நல்லா கலந்து கொடுத்துங்க. அதோட தக்காளி பழத்தையும் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துங்க. காரம் இன்னும் அதிகமாக வேணால் சேர்த்துங்க, இல்லைன்னா குறைச்சிங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து கொடுத்துங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள்லாம் சேர்த்து கொதி வந்துட்டுருக்கு. இதில் புளியும் கரைச்சி ஊற்றியாச்சு. இன்னும் உங்கள் குழம்பு கொஞ்சம் திக்காக வரணும்னா ஒரு தக்காளி பழத்தை மிக்சியில் பேஸ்ட் பண்ணி சேர்த்துங்க. குழம்பு நல்லா திக்காக வரும். இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. நான் சாதத்தில் உப்பு போட்டு வடிப்பேன், அதனால தான் குழம்புலலாம் உப்பு குறைச்சி போடுறேன் நான். நீங்களும் சாதத்தில் உப்பு போட்டு செய்கிறதா இருந்தால் குழம்புல கம்மியாக போட்டுங்க உப்பெல்லாம். நல்லா கொதி வரட்டும். 5 நிமிஷமாக குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. குழம்பு நல்லா கொதித்து திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்துக்குவோம். ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்துக்குவோம். இது ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். ஆல்ரெடி நான் வெண்டைக்காய் வதக்கி போட்டதுனால வெந்துருச்சு. அதனால் இது ஒரு 2 நிமிஷம் குழம்புல இருந்தால் போதும். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துங்க. வெண்டைக்காய் மண்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனல் டச்சாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுங்க. இருந்தால் போட்டுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா நல்லா அதிக சுவை கொடுக்கும். போட்டுட்டு கிளறி கொடுத்துங்க. அப்புறம் வெண்டைக்காய் மண்டி ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோஸ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.